வணக்கம். உலகில் மானுட கூட்டம் நாடோடிகளாக திரிந்த காலகட்டத்தில் தங்கள் வாழ்வியல் நிலங்களுக்கு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று அந்த நிலங்களை பகுத்து அதற்கு இலக்கணம் வகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அதை போலவே உலகத்தில் வந்து நாகரிகம் பரவாத காலகட்டத்தில், முற்போக்கு சிந்தனைகளும் பகுத்தறிவு கருத்துக்களும் தோன்றாத காலகட்டத்தில் வாழ்க்கையை வந்து அகவாழ்க்கை புற வாழ்க்கைன்னு பிரித்து அந்த வாழ்க்கைக்கு இலக்கணமாக அறத்தை வைத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். பல மொழிகள் பிறக்காத காலகட்டத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மொழிக்கண இலக்கண வகுத்து தொல்காப்பியம்ங்கிற நூலை மொழிக்கண இலக்கண நூலாக வைத்தவர்கள் தமிழர்கள். அதை போலவே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக திருக்குறள்ங்கிற உலக பொதுமறை இருந்துச்சு. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வீரம் குறித்து, மானம் குறித்து, கொடை குறித்து, ஒழுக்கம் குறித்து எல்லாத்த குறித்தும் வள்ளுவன் சொல்றான். ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி ஒருத்தன் வீரத்தை பத்தி பாடுறான், மானத்தை பத்தி பாடுறான், ஒழுக்கத்தை பத்தி பாடுறான். அந்த கருத்துக்கள் வந்து எல்லா காலத்துக்கும் பொருந்துற வகையில இருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக சொன்ன கருத்துக்கள் எல்லா காலத்துக்கும் பொருந்துற வகையில இருக்குது. இப்ப இன்னைக்கு நம்ம வாழ்ற காலகட்டத்துல ஒரு எண்பது ஆண்டுக்கு முன்னாடி, தொண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி வாழக்கூடியவங்க, போன தலைமுறை ஆட்கள், அவங்களோட கருத்துக்களும் நம்மளோட கருத்துக்களும் வந்து மாறுபடுது, முரண்பாடா இருக்குது, தலைமுறை இடைவெளி இருக்கு. அப்படி வந்து ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைக்கு முன்பாக வாழ்ந்தவங்களுடைய நம்ம கருத்துல வந்து ஒன்றுபட முடியல, அந்த கருத்தை ஏற்க முடியல. அதை பழமைவாத கருத்துங்கிறோம், பிற்போக்குத்தனம்ங்கிறோம். ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வாழ்ந்த வள்ளுவன் எல்லா காலத்துக்கும் பொருந்துகிற கருத்தை படைச்சான். அது இந்த உலகத்தை வாழக்கூடிய எல்லா மானுட கூட்டமும் ஏற்றுக்கொள்கிற வகையில அந்த கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அது எவ்வளவு பெரிய வியப்பு. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட கருத்தை வந்து ஒரு இனம் வைக்க முடியும்னா அந்த இனத்தோட அறிவு முதிர்ச்சி எந்த அளவுக்கு இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இனம் தமிழினம். உலகத்திற்கு கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை, நாகரிகம் என்று எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு பேரினம். இன்னைக்கு tamilnadu, தமிழ்நாட்டில் வாழ்றோம் அப்படின்னா tamilnadu அப்படின்னு அண்ணா காலத்துல பேர் சுட்டப்பட்டுச்சு இங்க சட்டப்பூர்வமாக. ஆனா இந்த நாடு பல ஆண்டுகளுக்கு முன்பே tamilnadu தான். பதினோராம் நூற்றாண்டுல இளம்பூரணர் பாடுறாரு, உன் நாடு எதுன்னு கேட்டா தமிழ்நாடுன்னு சொல்லுங்கிறார். ஏன்னா இந்தியாங்கிற இந்த நாடு பிறப்பதற்கு முன்பிருந்தே இந்த நிலத்துக்கு பேர் tamilnadu தான். இன்னைக்கு வந்து நிலப்பரப்பு குறுகிய நிலப்பரப்பா இருக்கலாம் tamilnadu. எல்லை பிரிப்பின் போது தேவிகுளம், பீர்மேடு, இடுக்கி, திருப்பதி, பெங்களூரு போன்றவற்றை இழந்திருக்கலாம். ஆனா வடவேங்கடம், தென்குமரி, ஆயிடை தமிழூரும் நல்லுலகம் என்று போற்றி புகழப்பட்ட பரந்து விரிந்த நிலப்பரப்பு இந்த tamilnadu.
அப்படிப்பட்ட tamilnadu, அந்த tamilnaduங்கிறது தமிழர்களின் வரலாற்று வழிபட்ட தாயகம், தேசம், தாய் நிலம். நம்ம மூத்த குடியின் மக்கள் இந்தியாங்கிற இந்த நாட்டின் விடுதலைக்கு அளப்பரிய பங்களிப்பு செஞ்சவங்க தமிழர்கள் தான். அளப்பரிய பங்களிப்பு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சொல்றாரு, அடுத்த பிறவி என்ற ஒன்று இருக்கும் என்றால் அந்த பிறவியிலே நான் தமிழனா பிறக்க விரும்புறேங்கிறார். ஏன்னா நேதாஜி படையில வந்து அளவுக்கு அதிகமாக பங்களிப்பு செஞ்சது, உயிரிகங்கள் செஞ்சது வந்து தமிழர்கள் தான். இப்படி தமிழர்களின் பெருமிதத்தை, சிறப்பை, மேன்மையை சொல்லி கொண்டு போனால் நான் விவரித்து கொண்டே போகலாம், அவ்வளவு செய்திகள் இருக்கு. அப்படிப்பட்ட இனம் இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்கு? வரலாற்றெல்லாம் வீழ்த்தப்பட்டோம். நாம இருக்கக்கூடிய இந்த இந்த நாட்களை பாருங்க. மே பதினாறு, மே பதினேழு, இந்த மே பதினெட்டு, இந்த நாட்களை பாருங்க. இந்த நாட்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினாறு, மே பதினேழு, மே பதினெட்டு, இந்த நாட்களில் மட்டும் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய பேரழிவு நிகழ்த்தப்பட்டது. தமிழினம் மிகப்பெரிய இனப்படுகொலையை எதிர்கொண்டது. இப்படியெல்லாம் வாழ்ந்தோம், அப்படியெல்லாம் வாழ்ந்தோம், அப்படியெல்லாம் சிறப்புற வாழ்ந்தோம். நம்ம கொடை கொடைத்திறன்ல உயர்ந்து விளங்கணும், ஒழுக்கத்துல சிறந்து விளங்கணும், உலகத்துக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தந்தோம் அப்படின்னு சொல்லப்படுற இனம் இதே நாட்கள்ல பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டோம். கண்முன்னே லட்சக்கணக்கான தமிழர்கள் செத்து விழுந்தார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்தை நேசித்தோம். எல்லா தமிழினத்துல பிறந்த எல்லா புலவர்களும் வந்து உலகு உலகுன்னு பாடுறாங்க. ஏன்னா உலகம் தழுவி நேசிக்கிறாங்க. ஆனா தமிழினம் அழித்தொழிக்கப்பட்ட போது நமக்காக ஆதரவு குரல் எழுப்பவோ நமக்கு ஆதரவாக பேசவோ யாரு மற்ற நிலையை தள்ளிவிடப்பட்டோம். இன்னைக்கு நீதி கட்டு நிற்கிறோம் பன்னாட்டாரங்களை. யாருக்கிட்ட நீதி கேட்கிறோம்? ஐநா மன்றத்துல போய் முறையிடுறோம், அங்க அமர்வுகள்ல பேசுறோம். ஆனா நீதி கிடைக்கல. பதினைந்து ஆண்டு ஆயிடுச்சு. அங்க நடந்தது திட்டமிட்ட இனப்படுகொலை என்று பேசுறோம். ஆனா போர் குற்றம் கூட இந்த உலகம் ஏற்க மறுக்குது. போர் குற்றம், போர் நடந்திருக்குது, அந்த போர்ல சில குற்றங்கள் நடந்திருக்கிறதா போர் குற்றம். நாம போர் குற்றம்னு சொல்லல, போரே குற்றம், அது திட்டமிட்ட இனப்படுகொலைங்கிறோம். ஆனா அந்த போர் குற்றம் கூட ஏற்கல. ராஜபக்சே, மஹிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே, பசில் ராஜபக்சே, ராஜபக்சோட மகன் நாமல் ராஜபக்சே எல்லாரும் நல்லா வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எவனும் இன்னும் சாகலை. அந்த படுகொலைக்கெல்லாம் நீதி கிடைக்கப்பெறல. ஈழத்தை திரும்பி பார்க்குறப்ப திரும்ப நிலங்கள் எல்லாம் அபகரிக்கப்படுது, பௌத்த விகார் நிறுவப்படுது, சிங்கள குடியேற்றங்கள் நிகழ்த்தப்படுது, தமிழர்கள் இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்கள் நடத்தப்படுறாங்க. அப்ப என்ன நிலைமை இருந்துச்சோ அதே நிலைமை மறுபடியும் தொடருது.
நாம் பார்க்குறோம், காணொலியில பார்க்குறோம், இந்த ஈழ நிலத்தை பார்க்குறோம். அதான் இங்கே தான் முள்ளிவாய்க்கால், இங்கே தான் முள்ளிவாய்க்காலில் போர் முற்று பெற்றுச்சு அப்படிங்கிற காணொலி காட்சியெல்லாம் பார்க்குறோம். அந்த நிலத்துல நமது இயக்கமும் நமது தலைவரும் இருந்ததற்கான சுவடே இல்லாது அழித்தொழிக்கப்பட்டிருக்கு. நாடே ஒட்டுமொத்தமாக அழித்தொழிக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு பெரிய துயரம்! இதை மறந்து போ, கடந்து போங்கிறேன். மறந்து போ, கடந்து போ, எவ்வளவு நாளைக்கு பேசுவேங்கிறேன். ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்கள், ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்கள் திட்டமிட்டு அழித்தொழிக்கப்பட்டிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான தமிழச்சிகள் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இளம் பிள்ளைகள், சின்னஞ்சிறும் பச்சிளம் பிள்ளைகள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள் என்று பாரபட்சம் இல்லாது எல்லாரும் கொத்து குண்டுகளுக்கு இரையா இருக்காங்க. நாம் என்ன பண்ணோம்? கூப்பிடு தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, அருகாமையில் ஈழம். தமிழ்நாட்டில் எட்டு கோடி தமிழ் மக்கள் அப்ப இருந்திருப்போம், இப்ப பத்து கோடியா இருக்கும். எட்டு கோடி தமிழ் மக்கள் இருந்த போதும் நம் கண் முன்னே ஈழத்துல லட்சக்கணக்கான தமிழர்கள் செத்து விழுந்தார்கள். இங்கிருந்த அதிகாரங்கள் முழுக்க முழுக்க துரோகம் செஞ்சது. தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் இளைஞர்கள், ஒரு லட்சம் இளைஞர்கள் வந்து வீதியில ஒண்ணு ரெண்டு நின்றிருந்தா மிகப்பெரிய அழுத்தமா மாறியிருக்கும். ஆனா அன்னைக்கு வந்து திரளல, அன்னைக்கு திரளல. இன்னைக்கு naam tamilar கட்சியோட நாளைக்கு நாளை நாளைக்கு நடக்கக்கூடிய கூட்டத்துல வந்து லட்சக்கணக்கான தமிழர்கள் திரளுவோம். ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல அப்படிப்பட்ட சூழல் உருவாகலை. அன்னைக்கு naam tamilar கட்சி இல்லை, அன்னைக்கு இது போல விழிப்புணர்வு வந்து அன்னைக்கு இல்லை. அதன் விளைவாக கண்முன்னே இனத்தை இழந்தோம். அன்னைக்கு முத்துக்குமார்னு நமது உடன் பிறந்தான் தீக்குளித்து இறந்து போனார். தமிழில வந்து உணர்வற்று கிடக்குது, எந்தவித புரிதல் இல்லாமல் கிடக்குதுன்னு சொல்லிட்டு முத்துக்குமார் தீக்குளித்து இறந்து போனார். அவரை தொடர்ந்து லண்டன்ல முருகதாசன், கடலூர் தமிழ்வேந்தன், புதுக்கோட்டை பாலசுந்தரம், பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ரவிச்சந்திரன், மலேசியா செபஸ்டின், கடலூர் ஆனந்த்னு உலகம் முழுக்க பதினெட்டு தமிழர்கள், பதினெட்டுக்கு மேற்பட்ட தமிழர்கள் வந்து தீக்குளி திறந்து போனாங்க. எப்படியாவது போரை நிறுத்திட முடியாதான்னு. முத்துக்குமாருக்கும் லண்டன் முருகதாசுக்கும் கடலூர் தமிழ்வேந்தனுக்கும் மலேசியா செபஸ்டினுக்கும் குடும்பம் இருந்துச்சா, ஆசை இருந்துச்சா, சுய தேவைகள் இருந்துச்சானா இருந்துச்சு. எல்லாத்தையும் விட என்ன இனம் பெரிதுன்னு இறந்து போனாங்க. அவங்க இறந்து போனாங்க, இனமும் இறந்து போனது. என்ன கிடைச்சிச்சு? அப்ப வரலாற்றுலாம் வீழ்த்தப்பட்டோம், முற்று முழுதாக வீழ்த்தப்பட்டோம். நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேன். நான் எல்லா பொதுக்கூட்ட மேடைகளையும் இந்த செய்தியை பதிவு பண்ணுவேன். மே பதினெட்டு சாதாரண நாள் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்கிறது சாதாரண ஆண்டு இல்லை. எந்த தமிழனும் மறக்கக்கூடாத, கடக்கக்கூடாத ஒரு வரலாற்று துயர நாள். நாம் கண்முன்னே நம் இனத்தை அழித்து முடித்து விட்டு இன எதிரி சிங்களன் ராஜபக்சே மண்ணை முத்தமிட்டு எக்காலமிட்டு சிரித்தான், ஏளனமாக ஓலமிட்டான், ஓங்காரமாக நம்மளை வந்து கேலி செஞ்சான். நாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் அழிஞ்சு போச்சு, கூனி குறுகி அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வர முடியாம கண்ணீர் பெருக்கெடுத்து ரத்த கண்ணீர், இனி வாழ்வதா தற்கொலை செய்து கொண்டு சாவதா, ஐயோ எல்லாம் போச்சேன்னு கதறிய நாள் இந்த நாள். எந்த நாள்ல நாம் வீழ்த்தப்பட்டோம் என்று உலகம் சொன்னதோ, எந்த நாளில் நாம் வீழ்த்தப்பட்டோம் என்று இந்திய வண்ணாதிக்கம் கருதியதோ, எந்த நாளில் நாம் வீழ்த்தப்பட்டோம் என்று சிங்கள பேரினவாதம் எடை போட்டதோ, அந்த நாளில் எழணும் என்பதற்காக மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சி பிறந்துச்சு. இனம் அழித்தொழிக்கப்பட்ட நாள்ல அடுத்த ஆண்டு உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்களை திரட்டி அதே புலிக்கொடி ஏந்தி அதே தலைவரை சுமந்து அதே தமிழில கனவை சுமந்து பாட்டி கண்ணகி நீதி கட்ட மதுரை மாநகரில் உலகம் முழுக்க வாழக்கூடிய மாந்த நேய பட்டாளர்கள்ட்ட பன்னாட்டு மன்றத்துக்கிட்ட தமிழர்கள் நாம் நீதி கேட்கிற வகையில நாம் தமிழர் கட்சி என்ற கட்சியை தொடங்கணும். என்ன வரலாறு நமக்கு போதிக்குது? அறம் தோற்றால் மரம் பிறக்கும். அறப்போராட்டம் தோற்று போனா ஆயுத போராட்டம் பிறக்கும். மரம் தோற்றால் மீண்டும் அறமே தழைக்கும். தொடக்கத்துல தந்தை செல்வா அறப்போராட்டம் அது வீழ்த்தப்படுது. அதுக்கு பிறகு குட்டிமணி, ஜெகன், தங்கத்துரை ஆயுத போராட்டம். அதோட நீட்சியாக தலைவர் தலைமையில ஆயுத போராட்டம் அது மௌனிக்கப்படுது. அந்த விடுதலை போராட்டம் துரோகத்தினால் வீழ்த்தப்படுது. இந்த முறை மறுபடியும் அறப்போராட்டம், இன்னும் சொல்ல போனால் அரசியல் போராட்டம். அந்த அரசியல் போராட்டம் அந்த நிலத்திலிருந்து இல்லை, ஈழ தாயகத்திலிருந்து இல்லை, மாறாக இந்த முறை தமிழ்நாட்டிலிருந்து. மேற்கு வங்காளம்ங்கிற மாநிலம் அன்னைக்கு இந்திரா காந்திக்கு அழுத்தம் கொடுத்து வங்காளிகளுக்கான கிழக்கு பாகிஸ்தானை வங்காள தேசமாக மாற்றுவதற்கு எப்படி துணைனார்களோ அதே போல தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தாய் தமிழ் சொந்தங்கள் நாம தமிழ்நாட்டை ஆளக்கூடிய உயரத்துக்கு போய் இந்தியாவை ஆளக்கூடிய சக்தியை தீர்மானிக்கிற இடத்துக்கு போய் அன்றைக்கு இந்தியாவோட வெளியுறவு கொள்கை மாற்றப்பட்டு இந்தியாவில் வாழக்கூடிய பல்வேறு மொழிவழி தேசிய இனங்கள், பல்வேறு கட்சிகள், அதன் பிரதிநிதிகள், பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் நமது கருத்தோட்டத்துக்கு ஆதரவாக வந்து இந்த ஆசியாவில் நமக்கு ஆதரவான ஒரு அணிச்சேர்க்கை நிகழ்ந்து அன்னைக்கு இந்தியா நம்மளோட தாய கனவுக்கு ஒத்திசைந்து வந்து எல்லாம் கூடியிருக்கிற போது கட்டாயம் நமது தாயகம் நமக்கு கிடைக்கும், தமிழீழ கதவு திறக்கும். அந்த நிலையை எட்டுவதற்கு நாம் போராடணும். அந்த நிலையை எட்டும் வரை நாம் போராடணும். ஒருவேளை ஒருவேளை வந்து கெடுவாய்ப்பாக ஒரு வாரத்துக்கு வச்சுக்குவோம், ஒரு வாரத்துக்கு வச்சுக்குவோம், நாம வந்து வெற்றி பெற முடியலை, வீழ்த்தப்பட்டோம்னு ஒரு வாரத்துக்கு வச்சுக்குவோம். அப்படி நடந்தா கூட அந்த சத்திய தலைவன் கடைசி வரை சமரசம் செய்தா செய்யாது இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அப்பழுக்கற்று எப்படி களத்தில் நின்றாரோ அதே போல களத்தில் நின்று செத்தோங்கிற வரலாற்று பதிவாக வரட்டும்.
அதனால இந்த மே பதினாறு, மே பதினேழு, மே பதினெட்டு இந்த நாட்கள் சாதாரண நாள் இல்லை, சாதாரண இன்னொரு இன்னொரு நாள் இல்லை. அது வந்து ஒரு கேளிக்கைத்தனமோ ஒரு பொழுதுபோக்குத்தனமோ அல்ல. நம்ம கடமைக்கு, சடங்குக்கு, சம்பிரதாயத்துக்கு ஒரு நினைவேந்துகிற நாளும் இல்லை. ஒவ்வொரு தமிழன் நெஞ்சுக்குள்ள நெருப்பறியணும். வன்மம் வந்து வன்மம் கொட்டி கிடக்கணும். அடக்க முடியாத அடக்க முடியாத கோபத்தை ஆழ்மனை தேக்கி வை, ஒரு காலம் வரும் ஒருவனே விடாதே என்கிற கூற்று போல அடக்க முடியாத கோபத்தை ஆழ் மனதுக்குள்ள தேக்கி வைக்கக்கூடிய நாள். நமக்கான தாயகத்தை கட்டுகிற வரை, நமக்கான தேசத்தை நாம் கட்டுகிற வரை, நமது இன எதிரிகளை வீழ்த்துகிற வரை நாம் ஓயாது போராடணும். அதுக்கு பன்மடங்காக உத்வேகத்தையும் கோப நெருப்பையும் மாற்றிக்கொள்வதற்கு நமது பாய்ச்சலை, போராட்டத்தை பன்மடங்காக பெருக்கிக் கொள்வதற்கான சூளுரைக்கக்கூடிய நாள் தான் மே பதினெட்டு. அது இனப்படுகொலை செய்யப்பட்ட நாள் மே பதினெட்டு. ஆனா நாம் அதை இன எழுச்சி நாள்ங்கிறோம். விழ விழ எழுவோம், ஒன்று விழ ஒன்பதாய் எழுவோங்கிறதான் இயக்கத்தோட முழக்கம். விழ விழ எழுவோம், ஒன்று விழ ஒன்பதாய் எழுவோம், ஒருவர் பலியானால் பத்து பேர் புலியாவோம் அப்படிங்கிறதான் முழக்கம். அந்த முழக்கத்தை ஏந்தி எந்த நாள்ல நம் இனத்தை அழித்தொழித்தார்களோ அதே நாள்ல ஒட்டுமொத்த இனமும் எழணும். நமக்கான நாடு கட்டுகிற வரை, நமக்கான உரிமையை எட்டுகிற வரை. யூதர்கள் வந்து கொன்றொழிக்கப்படுறாங்க, உலகம் முழுக்க அகதிகளாக போறாங்க. பத்து லட்சம் யூதர்கள் வந்து ஹிட்லரோட நாஜிக் படையால கொலை செய்யப்படுறாங்க. எந்த நூற்றாண்டுல யூதர்கள் வீழ்த்தப்பட்டார்களோ அதே நூற்றாண்டுல எழுந்து வந்தாங்க. தங்களுக்குன்னு ஒரு நாட்டை கட்டினாங்க, இஸ்ரேலுங்கிற நாடு. அது ஆக்கிரமிப்பு, அது வேற. ஆனா தனக்குன்னு நாடை கட்டிட்டான். ஒவ்வொரு இதனும் பார்க்கிறப்ப வரும் ஆண்டுல நமக்கான நாட்டுல சந்திப்போம், நமக்கான நாட்டுல சந்திப்போம்னு உறுதியேற்று சூளுரைத்து தனக்கான நாட்டை கட்டிட்டான். அவன் விழுந்தவன் எழுந்துட்டான். அப்படி வரலாற்றுல வீழ்ந்த தமிழினம் எழுந்தது என்கிற வரலாற்று பதிவு வரணுமா, வீழ்ந்த இனம் தங்களது துயரத்தை மறந்து கடந்து போனதுங்கிற பதிவு வரணுமான்னு யோசிக்கணும். ராஜபக்சே மே பதினாறை மறக்க மாட்டான், மே பதினேழு மறக்க மாட்டான், மே பதினெட்டை மறக்க மாட்டான். சிங்கள மக்கள் மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு மக்கள் அந்த நாட்களை வந்து மறக்க மாட்டாங்க. மான தமிழ் மக்கள் நாம் மறந்தா நாம் தமிழர்கள் தானா என்று யோசிக்கணும். அதுக்கு நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய இந்த நாளை மே பதினெட்டு கோயம்புத்தூர்ல கொடிசியாவில் மிகப்பெரிய அளவில் ஒரு தமிழர் ஒன்று கூடலாக இன எழுச்சி பொதுக்கூட்டமாக அண்ணன் seeman தலைமையில் நடத்துகிறோம். இதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் வரணும்னு இல்லை. நாம் தமிழர் கட்சியோட உறவுகள், நாம் தமிழர் கட்சியின் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய சொந்தங்கள், இவங்களை கடந்து இனமான தமிழர்கள், இன உணர்வாளர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கணும். நமக்கான நாடு கட்டுகிற வரை, நாம் இனத்தின் அழிவுக்கான நீதியை நாம் எட்டுகிற வரை நாம் போராடணும். அதுக்கு இந்த நாளில் சூளுரைப்போம், உறுதியேற்போம். ஒவ்வொருவரும் கோவையில் கூடுவோம்.